Hello guys, welcome to Exams Daily. So இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நார்மலா நம்ம நிறைய நேரங்கள்ல சும்மா ஜென்ரலா நிறைய லைவ் போடுவோம். வந்து உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ற மாதிரி, உங்ககிட்ட இருக்க டவுட்ஸை கிளியர் பண்ற மாதிரி, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பேசுவோம். அந்த மாதிரி இந்த சண்டேல உங்களுக்கு எக்ஸாம் ரிலேட்டடா என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ ஸோ அதை நீங்க கேளுங்க. அதுக்கு ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் நான் உங்களுக்கு சொல்றேன். இல்ல நீங்க ஏதாவது கேட்கணும், டவுட்ஸ் கேட்கணும் அப்படின்னாலும் நீங்க தாராளமா கேட்கலாம். ஓகேவா? ஸோ கேளுங்க. கால். ஸோ General Discussion தான் உங்களுக்கு நார்மலா பேசிக்கான ஐடியா. ஸோ எக்ஸாம்ஸ் பத்தி ஐடியா இல்லை, இல்லை டிஎன்பிஎஸ்சிக்கே நீங்க இன்னும் நல்லா பார்க்கணும், இல்லை டெட் எக்ஸாம்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன. வணக்கம் வணக்கம் Krishna, thank you first comment Krishna, thank you, thank you so much. உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கு, நீங்க என்னென்ன கேட்கணுமோ ஸோ எல்லாத்தையுமே நீங்க தாராளமா நம்ம கிட்ட இன்னைக்கு லைவ்ல நீங்க கேட்டுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாம சண்டே, ஸோ எல்லாருமே வந்து ரிலாக்ஸ் பண்ற டைம். ஸோ இந்த ரிலாக்ஸ் பண்ற டைம்ல கொஞ்சோன்னு நம்ம அதை கொஞ்சம் அப்படியே அறிவுபூர்வமா அப்படியே ரிலாக்ஸ் பண்ணலாமே. ஸோ வேகமா எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ காமனா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜென்ரலா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ்ல நான் சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ நீங்க தாராளமா அதை அப்படி கேட்கலாம். சரியா? நெக்ஸ்ட் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வருமா அப்படின்னு கேக்குறாங்க. கண்டிப்பா year by year TNPSC exam நடக்கும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வருமா அப்படின்னு கேக்குறீங்க. ஸோ அடுத்த வருஷம் எல்லாரும் ஏன் வராதுன்னு சொல்றாங்கன்னா, மேபி இந்த 2026 எலெக்ஷன்னால சொல்றாங்க. அதனால பிரச்சனை இல்லை. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி ரீசெண்டாவே சொல்லியிருக்காங்க, அதுக்கு முன்னாடி போன இயர் சொல்லியிருந்தாங்க வருட வருடம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நடக்குதுன்றது. ஸோ இந்த கொஸ்டின்கான ஆன்சர் இன்னும் வித்தின் மந்த் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். டிசம்பர்ல ஆனுவல் பிளானர், எப்பயுமே நம்ம எல்லாரும் டிஎன்பிஎஸ்சி அஸ்பிரன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கதே அந்த ஆனுவல் பிளானர். வருஷ வருஷம் ஒரு ஆனுவல் பிளானர் கொடுப்பாங்க. அதில் படி பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்துரும். ஓகேவா? டிசம்பர்ல நோ ஆனுவல் பிளானர் வந்துரும். நம்மளுக்கு கண்டிப்பா நெக்ஸ்ட் இயர் எக்ஸாம் இருக்கும். சரியா? ஓகே, டெட் ஹால் டிக்கெட் எப்பயுமே ஹால் டிக்கெட் 1 வீக் முன்னாடி தான் வரும். வந்த உடனே நம்ம சேனல்ல அப்டேட் பண்ணுவோம். சரியா? டெட்டோட ஹால் டிக்கெட் எப்போ வரும்னு கேக்குறீங்க. ஸோ டெட்டு ஹால் டிக்கெட் சீக்கிரமாவே வந்துரும். ஏன்னா இன்னும் எக்ஸாம்க்கு எவ்வளவு இன்னைக்கு இன்னும் வந்து கரெக்டா சொன்னீங்கன்னா 14 டேஸ் தான் இருக்கு. ஓகேவா? 13 டேஸ், 13. ஏன்னா நவம்பர் 15 அண்ட் 16 டெட்டோட எக்ஸாமினேஷன். ஸோ அதுக்கும் லாஸ்ட் மினிட்ல நீங்க என்னென்ன படிக்கணும் அப்படின்ற டிப்ஸ் வேணும்னாலும் நீங்க தாராளமா கேட்கலாம். ஓகேவா? Good morning, good morning Annalakshmi Bala, Harish Raja, Rajesh, good morning. Krishna, waiting for annual planner. நீங்க மட்டும் இல்ல, நானும் வெயிட்டிங் ஃபார் ஆனுவல் பிளானர் தான். ஸோ எல்லாருமே ஆனுவல் பிளானருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ராஜேஷ், எம்எஸ்சி கிளாஸ் பண்ணுங்க மேம். கண்டிப்பா பண்ணலாம். ஒவ்வொரு கிளாஸஸா உங்களோட சப்போர்ட் கொடுக்க கொடுக்க நம்ம அடுத்தடுத்த கிளாஸ் நம்ம கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? நீங்களும் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கு அப்படின்றத நீங்க எல்லாருமே கண்டிப்பா கேட்கலாம். ஸோ அதுக்கான இது சொல்றேன். ஸோ பேசிக்கா டிஎன்பிஎஸ்சி வீடியோக்குள்ள நம்ம இன்னும் இன்டெப்தா போறதுக்கு முன்னாடி நாளைக்கு இது, அதாவது மண்டேல இருந்து நம்ம ஒரு நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்றோம் நம்மளோட எக்ஸாம்ஸ் டெய்லியில. ஸோ அந்த நியூ பேட்ச்ல நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்றதுக்கு கால் பண்ண வேண்டிய நம்பர் 8940400154. நம்மளோட கிளாஸ் டைமிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளான டைமிங் தான். அதாவது மார்னிங் 10 to 12 ஒரு பேட்ச் இருக்கு, ஆஃப்டர்நூன் ஈவினிங் 4 to 6 ஒரு பேட்ச், தென் நைட் 7 to 9. இந்த மூணு பேட்ச்ல உங்களுக்கு எந்த பேட்ச் வந்து உங்களுக்கு கரெக்டா இருக்கும்னு நீங்க யோசிக்கிறீங்களோ அந்த பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணி படிக்கலாம். லைவ் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கனாலும் ரெக்கார்டட்ஸ் யூஸ் பண்ணி நீங்க படிச்சுக்கலாம். உங்களுக்கான புக் மெட்டீரியல்ஸ், டெஸ்ட் பேக் எல்லாமே வந்துடும். ஓகேவா? ஓகே, சோ வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேளுங்க. அதுக்கப்புறமா டிஎன்பிஎஸ்சி. ஸோ டிஎன்பிஎஸ்சி அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இன்னும் நிறைய பேருக்கு அதை பத்தி what is what கூட தெரியாம இருக்கீங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் மெயினா நம்ம ஃபோக்கஸ் பண்ற எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா குரூப் எக்ஸாம்ஸ்லயே குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 இதுதான் வந்து அதிகப்படியான நபர்கள் ப்ரிஃபர் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாமா இருக்கு. ஏன் சொல்லுங்க பார்க்கலாம், எதனால இந்த எக்ஸாம்ஸ் தான் வந்து அதிகப்படியான நபர்கள் வந்து எழுதுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரியுமா? குரூப் 1 ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கு which subject most important அப்படின்னு சொல்லி ஸோ வந்து நம்ம சொல்லலாம். இப்போ வந்து ஜிஎஸ் நீங்க படிக்கிறீங்கன்னா பாலிட்டி அதிகமா படிங்க அப்படின்றத நம்ம முதல்லாம் சொல்லலாம். பட் இப்ப அவங்களே வந்து மார்க்ஸ் ஸ்பிளிட் கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு கொஸ்டின்ல இருந்து இவ்வளவு கேள்வி கேட்க போறோன்றத சிலபஸ்ல அவங்களே நோட் பண்ணிட்டாங்க. பட் குரூப் 1 இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் நீங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க பாலிட்டி ரிலேட்டடா நிறைய தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? என்ன இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வச்சு நீங்க பாலிட்டி எப்படி படிக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இருக்கிற எல்லாமே நீங்க வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், தென் அதுக்கப்புறம் நீங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா யூனிட் 9ன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப அது அப்ப கரண்டா அப்ப இப்ப சப்ஜெக்ட்டுக்கு என்ன நீங்க படிக்கிற மாதிரி இருக்குமோ அதுக்கெல்லாம் நீங்க முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். சரியா? கிருஷ்ணா கேட்டிருக்காங்க, நெக்ஸ்ட் இயர் சிலபஸ் சேஞ்ச் ஆகுமா மேம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலி சேஞ்ச் ஆக வாய்ப்பு இல்லைதான். ஏன்னா இப்பதானே சேஞ்ச் பண்ணிருக்காங்க. சேஞ்ச் பண்ணி 2 எக்ஸாம்ஸ் தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 2 எக்ஸாம்ஸ்னா குரூப் 2 குரூப் 4 அதான் கம்ப்ளீட் ஆயிருக்கு. எனவே மறுபடியும் சேஞ்ச் பண்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஓகேவா? சோ அவங்க எப்படி படிக்க சொல்லியிருக்காங்களோ அதுபடி நம்ம படிச்சா போதும். ஓகேவா? ஏன்னா எப்படி படிக்க சொல்லியிருக்காங்க? ஃபர்ஸ்ட் நீங்க வந்து இலக்கணம் நீங்க படிக்கிறப்ப சிலபஸ் வைஸா படிக்கணும். அதுல அவங்களே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எத்தனை பேர் சிலபஸ் சரியா நோட் பண்றீங்கன்னு தெரியல. பாடத்திட்டத்தின் படி அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி? பாடத்திட்டத்தின் படி. பாடத்திட்டத்தின் படின்றது வேற, பாட புத்தகத்தின் படி அப்படின்றது வேற. சரியா? அவங்க சொன்னது இலக்கணமா பாடத்திட்டத்தின் படி படிங்க. கலைச்சொல்னா நாங்க என்ன கலைச்சொல் வேணாலும் கேட்கலாம், மருவுனா நம்ம என்ன மருவு வேணாலும் கேட்கலாம் அப்படின்றதான் பாடத்திட்டத்தின்படி. இதே பாட புத்தகத்தின்படி அப்படின்றதான் நீங்க நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஸ்கூல் புக். சரியா? நீங்க நம்மன்னு பேச வேணாம். சோ நம்ம ஓகேவா? அதனால அந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இலக்கணம் எல்லாமே நம்ம அந்த மாதிரி தான் வந்து ப்ரிப்பேர் பண்ண போறோம். ஃப்ரீ கிளாஸஸ் உங்களுக்கு நம்ம யூடியூப் சேனல்லேயே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், நீங்க வந்து நோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம டெட்டுக்கான ஃப்ரீ மார்க் டெஸ்ட் நம்ம வந்து போட போறோம். சீக்கிரமாவே அது ரிலேட்டடான அப்டேட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நாளைக்கு இல்ல நாளை கழிச்சு ஒரு 3 ஃபுல் டெஸ்ட் நம்ம ஃப்ரீ டெஸ்ட் போட போறோம். கண்டிப்பா நீங்க அதுல பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? கிருஷ்ணா, ஓலைச்சுவடிகள் தேவை மாமா. ஓலைச்சுவடிகள் ஆராய்ச்சியில தான், அதை தேடக்கூடிய பணியில தான் இருக்கும். சீக்கிரமாவே ஓலைச்சுவடிகள் எல்லாத்தையும் முழுமையா கலெக்ட் பண்ணிட்டு நம்ம அந்த ஓலைச்சுவடிகளை ஆரம்பிச்சிருவோம். சரியா? ஏன் அதுல கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கு அப்படின்னா, காம்ப்ளிகேட்டட்னு சொல்ல முடியாது, பட் it's okay. நிறைய ஓலைச்சுவடிகள், அதாவது நம்ம ஓலைச்சுவடிகள்ன்றது பண்ணா சொல்றோம், பட் அந்த புக் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்ம அந்த ப்ராசஸ்ல தான் இருக்கும். அதை முடிச்சிடலாம், சீக்கிரமாவே உங்களுக்கு அதுக்கானதை கொடுத்துடலாம். சரியா? சோ அப்ப பாட திட்டத்தின்படி எதை நீங்க படிக்கணும், பாட புத்தகத்தின்படி எதை நீங்க படிக்கணும் அப்படின்ற அந்த முக்கியத்துவத்தை தெரிஞ்சு நீங்க படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க இலக்கணம் படிக்க வேண்டியது பாட திட்டத்தின்படி, which means syllabus படி நீங்க படிக்கணும். சரியா? இதே இது இலக்கியம் இருக்குல்ல, இலக்கியம் நீங்க எப்படி படிக்கணும், இலக்கியம் அண்ட் தமிழ் அறிஞர் தமிழ் தொண்டா, அதை தான் நீங்க என்ன படிக்கணும், பாட புத்தகத்தின்படி. ஏன்னா அதுலதான் என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்க, SSLC standard அப்படின்றத அதுலதான் மென்ஷன் பண்ணிருக்காங்க. சரியா? ஓகே, குரூப் 1 எக்ஸாமுக்கு யூடியூப் வீடியோ பெஸ்டா இல்ல சிலபஸ் வைஸ் புக் படிக்கலாமா அப்படின்னு கேக்குறீங்க. ஸோ குரூப் 1 லெவல் உங்களுக்கு வந்து நார்மலா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்களேன். குரூப் 1னாலும் சரி, குரூப் 2னாலும் சரி, குரூப் 4னாலும் சரி, எல்லாத்துக்கும் சிலபஸ் ஒண்ணுதான். ஓகேவா? நீங்க குரூப் 1ஆ இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாங்குவேஜ் வராது, கரெக்டா? லாங்குவேஜ் வராது. நீங்க குரூப் 2வா இருந்தீங்க அப்படின்னா லாங்குவேஜ் வரும், எய்தர் தமிழ் இல்ல நீங்க இங்கிலீஷ் சூஸ் பண்ணிக்கலாம். குரூப் 4ஆ இருந்தா லாங்குவேஜ் கண்டிப்பா நீங்க தமிழ் மட்டும்தான் சூஸ் பண்ணணும். மத்தபடி ஜென்ரல் ஸ்டடீஸ்ல நீங்க படிக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாமே ஒண்ணுதான். ஒரு 2-3 டாபிக் தான் எக்ஸ்ட்ரா வருமே. குரூப் 4 கம்பேர் பண்றப்ப குரூப் 2 குரூப் 1க்கு 2-3 டாபிக்ஸ் தான் எக்ஸ்ட்ரா வருமே தவிர, நீங்க ஒரு சிலபஸ் நீங்க கவர் பண்ணாலே 3 எக்ஸாமையுமே நீங்க என்ன பண்ணலாம், அட்டன் பண்ணலாம். அந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் எப்படி குரூப் 1 ஸ்டாண்டர்ட் குரூப் 2 ஸ்டாண்டர்ட் எப்படி பிரிக்கிறதுனா, கொஸ்டின் காம்ப்ளெக்சிட்டி, கொஸ்டினோட இப்ப ஒரு கொஸ்டினை நீங்க நார்மலா இப்ப வந்து நான் தமிழ்லயே போறேனே, இப்ப வந்து திருக்குறளை எழுதியவர் யார் அப்படின்றது கேட்டாங்க அப்படின்னா அது குரூப் 4 கொஸ்டின். ஓகேவா? என்னங்க அப்படியாங்க கேக்குறாங்க, குரூப் 2 கூட ஈஸியா புரியுது, பட் it's okay. ஏன் குரூப் 4ல இவ்வளவு கஷ்டமா கேக்குறாங்கன்றதுக்கான ரீசனும் நான் சொல்றேன். ஓகேவா? புரிஞ்சுச்சா? சோ அது வந்து நான் சொல்றது இப்ப உங்களுக்கு டிஃபரெண்ட். அது வந்து குரூப் 4. இதே அதை கொஞ்சம் இன்டெப்தா வேற எப்படி கேட்க முடியும், சுத்தி விட்டு எப்படி கேட்க முடியும்னா குரூப் 2. அதையேவும் அது திருவள்ளுவர்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு கேள்வி எப்படி கேட்கலாம் அப்படின்றதுதான் குரூப் 1. உங்களுக்கு அந்த கொஸ்டின்ல தான் டிஃப்ரெண்ட் இருக்குமே தவிர அந்த பாட புத்தகம் நீங்க கண்டென்ட் படிக்கிறீங்க இல்லையா, அந்த கண்டென்ட்ல எந்த விதமான மாற்றமும் இல்ல. நீங்க ஒரு எக்ஸாம் வந்து எப்படி நீங்க படிக்கணும்னா அதை தான் சொல்றாங்க, புரிஞ்சு படிக்கணும். அப்ளிகேஷன் ஓரியன்டா புரிஞ்சு நீங்க படிச்சீங்கன்னா கொஸ்டின் எப்படி கேட்டாலும் எழுதிடலாம். ஓகேவா? ஓகே. அதே அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் காம்ப்ளெக்ஸியா வர்றது இந்த அதிகமா polity, unit 9. So unit 9 means தமிழக அட்மினிஸ்ட்ரேஷன், தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் டெவலப்மெண்ட் இருக்கு இல்லையா, இப்ப இருக்கிற யூனிட் 5. ஸோ அது அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி application orient questions, economics, recent schemes, so அந்த மாதிரிலாம் படிக்கிறப்ப நீங்க ஈஸியா குரூப் 1 கவர் பண்ணிடலாம். ஓகேவா? ஈஸியா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, ஏன் அப்படி இப்ப குரூப் 2 இப்ப லாஸ்டா நடந்த குரூப் 2 குரூப் 4 எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரை கம்பேர் பண்ணுவோம். நம்ம இப்ப நான் எக்ஸாம்பிளுக்கு தமிழ் கொஸ்டின் பேப்பரை வச்சு சொல்றேனே, ஏங்க மேம் தமிழ் தான், ஏன்னா மற்ற ஜென்ரல் ஸ்டடிஸ் கூட எல்லாமே சேம் லெவல் தான் இருந்துச்சு. தமிழ் குரூப் 4ல ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா குரூப் 2ல ஓரளவுக்கு மாடரேட்டா தான் கேட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லி யோசிச்சீங்கன்னா, உங்களுக்கு குரூப் 2 பொறுத்த வரைக்கும் அந்த மார்க்ஸ், தமிழ் மார்க்ஸ்ன்றது உங்களோட எலிஜிபிலிட்டி மட்டும்தான், சரியா? ஆனா குரூப் 4ஓட மார்க்கை உங்களோட ஸ்கோரிங்லயே ஆட் பண்றாங்க. உங்களோட சிலபஸ்ல நீங்க பாத்துருந்தீங்க, பேட்டர்ன்ல பாத்துருந்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு இருக்கும். இங்க Tamil eligibility cum scoring test அப்படின்னு இருக்கும். ஸோ குரூப் 4ல தமிழ்ன்றது ஸ்கோரிங் டெஸ்ட். அந்த அளவுக்கு நம்ம எப்படி முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ ஸோ அதுபடிதான் நம்ம படிக்கணும். ஓகேவா? ரீஸ்டார்ட் பண்ணணும் போல ஃபுல்லி பிளாங்கா இருக்கேன், கொஞ்சம் டிப்ஸ் கொடுங்க. ரீஸ்டார்ட் கண்டிப்பா எல்லாருமே பண்ணிதான் ஆகணும். இந்த லாஸ்ட் எக்ஸாம்ஸ் படிச்ச எல்லாருமே உங்களோட ஸ்டடீஸை ரீஸ்டார்ட் பண்ணிதான் ஆகணும். ரீஸ்டார்ட்ன்றது நீங்க படிச்ச கண்டென்ட்டை மறுபடியும் படிக்கிறது கிடையாது, நீங்க அதை கோ த்ரூ பண்றதுதான். நீங்க என்ன பண்ணுவ, இப்ப நிறைய பேர் இதுல பண்ணக்கூடிய தப்பு என்ன, எக்ஸாம் சைட்ல நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு என்ன அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டீங்கன்னா, ஆக்சுவலி நம்ம படிச்சிருவோம். இப்ப இந்த வருஷம் 2025 எக்ஸாம்க்கே நம்ம படிக்கிறோம்னு வைங்களேன், இப்ப நம்ம படிச்சிருவோம். சோ அடுத்த வருஷம் பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா திரும்பி கோட்டெல்லாம் முதல்ல ஃபுல்லா நம்ம என்ன பண்ணிட்டோம், 2025க்கே எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். ப்ரிப்பேர் பண்ணிட்டு எக்ஸாமும் எழுதிட்டோம். ஆனா நீங்க அடுத்த எக்ஸாம் 2026 அப்படின்னு போறப்ப அது என்ன ஆகும்னா, இந்த கோட்டெல்லாம் அழி, மறுபடியும் ஒரு கோடு போடு, மறுபடியும் சிலபஸ் போடு. இப்ப நீங்க இதுல வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் நீங்க பாலிட்டி படிக்கிறீங்க, அடுத்து யூனிட் 6, யூனிட் 5, ஹிஸ்டரி, எக்கனாமிக்ஸ் அப்படின்னு ஒரு ஃப்ளோல படிக்கிறீங்கன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் இதுல இந்த ஹிஸ்டரி வரைக்கும் கவர் பண்ணிட்டீங்க. திரும்பி நீங்க என்ன பண்ணுவீங்க, 2026 போறப்ப திரும்பி பாலிட்டி, திரும்பி யூனிட் 6, யூனிட் 5 அப்படி படிக்கிறீங்க. ஸோ அப்படி வந்து நிறைய பேர் படிக்கிறீங்க மெத்தட், அதனால சொல்றேன் அது பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்க ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் பாலிட்டி பத்தியோ யூனிட் 6 யூனிட் 5 பத்தியோ ஹிஸ்டரி பத்தியோ ஐடியா இருக்கு. இப்போ உங்களுக்கு ஐடியா இல்லாத சப்ஜெக்ட்ஸ் என்ன, ஐடியா இல்லாத சப்ஜெக்ட்ஸ் என்ன, அதுல உங்களோட ஐடியாவை கெயின் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்க படிச்ச சப்ஜெக்ட் படிக்கணும். எல்லாத்தையும் முதல்ல இருந்து படிக்கிறேன் அப்படின்ற காரணத்தினால எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட்ல இருந்து உட்காந்து நம்ம படிச்சுட்டே இருக்க தேவை கிடையாது. ஓகேவா? புரிஞ்சுச்சா? ஓகே, வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேளுங்க.
ஸோ இதுல மட்டும் இல்ல, உங்களுக்கு கமெண்ட் செஷன்ல கூட நீங்க லைவ் பார்க்கல, மிஸ் பண்ணிட்டீங்க, ரெக்கார்டர்ல தான் பாக்குறீங்கனாலும் கமெண்ட் செஷன்ல உங்களோட டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா நீங்க தாராளமா சொல்லலாம். அதுக்கான ஆன்சர்ஸ் நம்ம உங்களுக்கு கொடுப்போம். சரியா? ஓகே. அதன் முக்கியமான விஷயம் இன்னொன்னு என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா இதுதான். நான் இது மட்டும் கிடையாது, டிஎன்பிஎஸ்சி மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய எக்ஸாம்ஸ் இருக்கு. இப்ப டிஎன்பிஎஸ்சில நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி எதுக்காக இந்த குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 மட்டும் அதிகமான நபர்கள் கான்சென்ட்ரேட் பண்றாங்க, ஏன் இது மட்டும் தான் நிறைய பேருக்கு ஃபெமிலியரா இருக்கு? இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் தெரியுமா, 8 குரூப் எக்ஸாம்ஸ் இருக்கு. குரூப்லயே 8 வரைக்கும் இருக்கு. அதுலயுமே சில குரூப்ஸ்ல ஏபிலாம் வரும். ஏபி குரூப் 1லயே குரூப் 1A, group 1B, group 1Cலாம் இருக்கு. அது எல்லாருமே பண்ற ஒரு மிஸ்டேக் கூட என்னன்னா, இப்ப நான் குரூப் 1 குரூப் 4னா குரூப் 4 மட்டும்தான் படிப்பேன். இல்ல நான் டிகிரி படிச்சிருக்கேன், குரூப் 2 படிக்கிறேன், ஆனா குரூப் 2 மட்டும்தான் படிப்பேன், குரூப் 4 படிக்க மாட்டேன், குரூப் 1க்கு போக மாட்டேன் அப்படின்றது. இதை தாண்டி இருக்கிறன்னா நிறைய பேருக்கு குரூப் 8 வரைக்கும் எக்ஸாம்ஸ் இருக்கு அப்படின்றதே தெரியாது. ஓகேவா? எல்லாத்துக்கும் இதே இதே இதேதான் படிக்க போறீங்க நீங்க சிலபஸ் மோஸ்ட்லி குரூப் எக்ஸாம்ஸ்ல. சரியா? குரூப் 1ல ஆரம்பிச்சு குரூப் 8 அதுல என்னென்ன சின்ன சின்ன விஷயம் அதை மட்டும் தான் நீங்க பாக்கணும். ஏன் மத்த எக்ஸாம்ஸை கம்பேர் பண்றப்ப இந்த எக்ஸாம்ஸ் மக்கள் மத்தியில இவ்வளவு ஃபெமிலியரா இருக்குன்னா இதுல போடக்கூடிய வேகன்சி அதிகம். சரியா? மத்த எக்ஸாம்ஸை கம்பேர் பண்ண இப்ப நீங்க குரூப் 3 எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 வேகன்சி, 20, 25 வேகன்சி அப்படின்னு போடுறாங்க அப்படின்னா குரூப் 4ல அது 4000, 2000, 6000 அந்த மாதிரி வரும். அதனாலதான் இந்த எக்ஸாம்ஸ் வந்து மக்களிடையே அவ்வளவு பிரபலமா இருக்கு. சரியா? புரியுதா உங்களுக்கு? சோ ஆனா நீங்க தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த குரூப் 7, குரூப் 8, குரூப் 7A, group 7A, group 7B இதெல்லாம் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா அறநிலையத்துறை, இந்து அறநிலையத்துறை, ஒன்லி ஹிந்துஸ் மட்டும்தான் அதுக்கு அப்ளை பண்ண முடியும். 10th படிச்சிருந்தா போதும். இது என்னது டிஎன்பிஎஸ்சி சிலபஸோட சேர்த்து எக்ஸ்ட்ரா சைவம் வைணவம் அந்த டாபிக்ஸ் நம்ம கவர் பண்ற மாதிரி இருக்கும். சரியா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் தான் அது மட்டும். ஓகே, சின்ன சின்ன விஷயம் தான், அதை நீங்க பாத்துக்கிட்டாலே போதும், ஈஸியா நீங்க கிளியர் பண்ணிடலாம். ஓகேவா? ஃப்ரெஷ்ஷா படிக்க போறேன், ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்க. கண்டிப்பா சொல்லலாமே. ஸோ ஃப்ரெஷ்ஷா நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா எப்பயும் போலதான். இப்ப வந்து நீங்க ஸ்கூல் காலேஜ் அதெல்லாம் படிக்கிறப்ப எக்ஸாம் டைம்ல ஒரு ஷெட்யூல் போட்டு படிச்சிருப்பீங்க இல்லையா, அதே மெத்தட நீங்க இங்கேயும் ஃபாலோ பண்ணலாம். ஷெட்யூல் போட்டு உங்களுக்குன்னு ஒரு ஓன் ஷெட்யூல் ப்ரிப்பேர் பண்ணணும். ஷெட்யூல் ப்ரிப்பேர் பண்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் நீங்க பண்ண வேண்டியது உங்களோட சிலபஸையும் என்ன எக்ஸாம் படிக்க போறீங்க அப்படின்ற சிலபஸ். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அதிகமா படிக்கக்கூடியதை எந்த எக்ஸாம்னாலும், நான் not only TNPSC மட்டும் சொல்லல, TET, TNUSRB, railway, SSC bank இந்த மாதிரி நீங்க பண்ணாலும், இப்ப நீங்க எஸ்எஸ்சி எடுக்கிறீங்க அப்படின்னா இப்ப எஸ்எஸ்சில சிஜிஎல், சிஹெச்எஸ்எல், வேற என்ன இருக்கு, MTS, இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குல்ல. அந்த எக்ஸாம்ஸோட எல்லா சிலபஸையும் எடுத்துட்டு எல்லா சிலபஸ்க்கும் என்ன டிஃபரன்ஸ், எது எதெல்லாம் காமனா இருக்கு அப்படின்றத நீங்க முதல் கோ த்ரூ பண்ணிருங்க. ஓகேவா? எல்லாமே மோஸ்ட்லி காமனா தான் இருக்கும். அதுல அந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், அந்த நான் சொன்ன மாதிரி இந்த கொஸ்டின் காம்ப்ளெக்சிட்டி தான் டிஃப்ரெண்ட் ஆகுமே தவிர எல்லாமே காமனா தான் இருக்கும். அப்ப உங்களோட சிலபஸ் அண்ட் உங்களுக்கான மெட்டீரியல் எதுல நீங்க படிக்க போறீங்க, எதுல நீங்க படிக்க போறீங்க, அது என்ன மெட்டீரியல் அப்படின்றத நீங்க முதல் கலெக்ட் பண்ணணும். ஓகேவா? சோ நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு ஏதோ ஒரு எக்ஸாம்ஸ்க்கு நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா அதுக்கான புக் மெட்டீரியல்ஸ் நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ சேம் நம்பர் நீங்க கால் பண்ணி புக் மெட்டீரியல்ஸ் மட்டும் கூட நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ அப்ப சிலபஸ், மெட்டீரியல்ஸ் இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்குன்னு ஒரு ஓன் ஷெட்யூல் போடணும். ஷெட்யூல் அது உங்களோட டைமிங் பொறுத்து. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைமிங் இருக்கும்ல. இப்ப என்னோட ரொட்டீன் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னோட ரொட்டீன்ல எனக்கு கிடைக்கிற டைம் இருக்கும். சில பேரோட ரொட்டீனுக்கு அவங்களுக்கு ரொம்ப கம்மியான டைம் தான் கிடைக்கும். சில பேருக்கு ரொம்ப அதிகமான டைம் வந்து அவங்க ஃப்ரீயா இருப்பாங்க. ஸோ அதை பொறுத்து உங்களுக்குன்னு ஒரு ப்ராப்பர் ஷெட்யூல் நீங்க மேக் பண்ணணும். என்னங்க ஷெட்யூல் நாங்க போடாத ஷெட்யூலா, ஆனா இங்க அதை ஃபாலோ பண்ண முடியாது. ஸ்கூல்ல அப்படிதான் காலையில இருந்து 10ல இருந்து 12 மணி வரைக்கும் சயின்ஸ் படிக்கணும், அப்பெல்லாம் ஷெட்யூல்லாம் போடுறோம், ஆனா அதை எங்களால ஃபாலோ பண்ண முடியலையே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா don't worry. அப்பெல்லாம் நீங்க பண்ணது, இப்ப நீங்க அடிக்கடி நான் சொல்ற மாதிரிதான், இப்ப நீங்க ஸ்கூல்ல பண்றீங்க, 10th எக்ஸாமுக்கு ஷெட்யூல் போட்டு படிக்கிறீங்க, படிக்க முடியல. 12th படிக்கிறீங்க, படிக்க முடியல. காலைல 5 மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிக்கிறீங்க, எந்திரிக்க முடியல. காலேஜ் செமஸ்டருக்கு உட்காந்து முதல் நாள் உட்காந்து படிக்கிறீங்க, படிக்க முடியல அப்படின்னு என்னதான் நீங்க ஒரு முன்னாடி ஒரு விஷயத்த நீங்க யோசிச்சாலும் ஷெட்யூல் போட்டா டைம் டேபிள் போட்டாலாம் எப்படிங்க படிக்க முடியும்? அப்ப நீங்க படிச்சது வேற, இப்ப நீங்க படிக்கிறது வேற. அப்ப நீங்க படிச்சது ஜஸ்ட் அந்த லெவல்ல நீங்க கிளியர் பண்றதுக்கு மட்டும்தான். 10th கிரேட்ல இருந்து 12th கிரேடுக்கு போறதுக்கு மட்டும்தான். 12th கிரேட்ல இருந்து நீங்க வந்து ஒரு கிராஜுவேட் அப்படின்ற ஒரு கிரேடுக்கு போறதுக்காக மட்டும்தான் நீங்க அப்ப வந்து படிக்கிறீங்க. கரெக்டா? அது உங்களோட லைஃப டிசைட் பண்ண போறது கிடையாது. எல்லாருக்கும் சொல்லல, ஒரு சில நபர்களுக்கு. ஒரு சில நபர்கள் அவங்க கெரியர் வைஸ்லயே போவாங்க. பட் எல்லாருக்குமே அது வந்து லைஃப் ஜஸ்ட் அது பாஸ், அவ்வளவுதான். அந்த நீ வந்து அந்த ஸ்டேஜ்ல இருந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போற, you are promoted அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் தான். ஆனா நீங்க கவர்மெண்ட் எக்ஸாம் அப்படின்னு வர்றப்ப இது வந்து உங்களோட ப்ரொமோஷன், அடுத்த லெவலுக்கு, உங்களோட அடுத்த கிரேடுக்கு நீங்க போறதுக்காக நீங்க எழுதல. என்னது, உங்க லைஃப்ல அடுத்த ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்க போறீங்க. ஓகேவா? சோ இது வந்து not only 6th முடிச்சிட்டு 7th அப்படி கிடையாது. உங்களோட லைஃப்ல ஒரு ஹார்ட் ஃபேஸ்ல இருந்து ஒரு ஹாப்பி ஃபேஸ்க்கு நீங்க போக போறீங்க. கண்டிப்பா தானே கவர்மெண்ட் ஆபீசர் ஆகணும் அப்படின்றது நிறைய பேரோட கனவு. சோ நீங்க அதுக்காக உழைக்கிறீங்க. உங்களோட வாழ்க்கை அடுத்து உங்களோட 50 வருஷ வாழ்க்கையோ 60 வருஷ வாழ்க்கையோ இல்ல ஒரு 100 வருஷ வாழ்க்கையோ கூட இந்த ஒரு எக்ஸாம் மூலமா நல்லா இருக்க போகுது அப்படின்ற அந்த ஒரு நினைப்போட நீங்க படிச்சீங்க அப்படின்னா அது ஈஸியா முடிஞ்சிடும். ஓகேவா? ரொம்ப அட்வைஸ் பண்ற மாதிரி இருக்கா?
அப்படியா? ஸோ ஜென்ரலா பேசலாம் தான் வந்தது, பட் it's okay. உங்களுக்கு என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நம்ம அதை பார்த்துக்கலாம். ஒரு டைம் டேபிள் போட்டுக்கலாம். இல்ல உங்களுக்கு daily current affairs, government exam prepare பண்றீங்க இல்ல நார்மலான ஒரு பர்சன்னாலுமே ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம வந்து கோ த்ரூ பண்ணணும். நியூஸ் பாக்குறது, என்னங்க நியூஸ்ல பார்த்தா என்னங்க கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லிட போறாங்க, எல்லாமே வெட்டு குத்து சண்டை அப்படிதான் இருக்குன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு மணி நேரம் நியூஸ்ல ஒரு நிமிஷம் நம்மளுக்கு கிடைக்காதா கரண்ட் அஃபேர்ஸ் கலெக்ட் பண்றதுக்கு? ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒரு மசோதா நிறைவேற்றி இருப்பாங்க, இல்ல ஏதோ ஒரு கூட்டம் நடந்திருக்கும், ஏதோ ஒரு மாநாடு நடந்திருக்கும், அந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன விஷயம் நம்மளுக்கு அன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸா கிடைக்கும். அதெல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கோங்க. ஸ்டாட்டிக் ஜிகேஸ் நிறைய தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தமிழ்நாடுனா தமிழ்நாடை பத்தி மொத்தமா உங்களுக்கு தெரியணும். யாரு முத முதல்ல சிஎம்ஆ இருந்தாங்கன்னு ஆரம்பிச்சு இப்ப யாரு சிஎம்ஆ இருக்காங்க, யாருடைய ஆட்சியெல்லாம் நம்மளுடைய தமிழ்நாட்டுல நடந்திருக்கு அப்படின்ற எல்லா ஒரு விஷயத்தையும் ஜாலியா நீங்க என்ஜாய் பண்ணி அதை நீங்க மெமரி பண்றீங்க, உட்காந்து மக்கப் பண்றீங்கன்னா அது கண்டிப்பா அது உங்களுக்கு வராது. அது உட்காந்து ஜாலியா ஒரு ஹிஸ்டரி, இப்ப ஃப்ரெண்டோட கதை கேட்கணும், நீ ஆரம்பத்துல இருந்து என்ன பண்ண சொல்ற அப்படின்னா அவன் சொல்றப்ப நம்மளுக்கு ஒரு சின்சியாரிட்டி வருது இல்லையா அது கேட்க. அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்த பாஸ்ட நம்ம தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு இந்த சின்சியாரிட்டியோட நீங்க படிச்சீங்க அப்படின்னா ஈஸியா உங்களுக்கு இருக்கும் இந்த எக்ஸாம். ஓகேவா? கரண்ட் அஃபேர்ஸ்க்கு என்னாச்சு ஆப் இருக்கா மேம்? கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம உங்களுக்கு கொடுக்க போறோம். ஓகேவா? ரெகுலரா நம்மளே உங்களுக்கு கொடுக்க போறோம். அப்படி இல்லைன்னா ஜென்ரலா நான் சொல்றேன், இந்த பிஐபின்னு சொல்லிட்டு இருக்கும், பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ அதுல போய் நீங்க செக் பண்ணீங்கன்னா ரெகுலரா மத்திய மாநில அரசுகள்ல நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே உங்களுக்கு அதுல கொடுப்பாங்க. ஏதோ ஒரு திட்டம், ஏதோ இப்ப ஜல்சக்தி யோஜனால ஏதோ ஒரு 100 வீட்டுக்கு தண்ணி கொடுத்துருக்காங்க, 10,000 வீட்டுக்கு தண்ணி கொடுத்துருக்காங்கன்னா அதையும் அதை அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? ChatGPT பண்ணுங்க பண்ணுங்க. ஓகேவா? ஓகே கைஸ், ஓகே. வேற ஏதாவது என்ன சொல்லிட்டு இருந்தோம், அந்த மாதிரிதான் ஒரு டைம் டேபிள் போட்டு நீங்க ஃபாலோ பண்ணணும் கண்டிப்பா. அதே மாதிரி அடிக்கடி சொல்ற விஷயம், ஒரு நாள் கூட நீங்க புக்ஸ் எடுக்காம இருக்கவே கூடாது. சரியா? அது உங்களோட பர்த்டேவா இருந்தாலும் சரி, திவாலியா இருந்தாலும் சரி, பொங்கலா இருந்தாலும் சரி, அட்லீஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் படிக்கலைனாலும் கையில சும்மா புக்ஸ் இருக்கணும். சரியா? இது வந்து ஒரு பாசிட்டிவிட்டிக்காக. எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, ஒரு எந்த வேலையும் செய்யாம நீங்க வந்து இப்ப சமைச்சுக்கிட்டே இருக்கீங்க, கையில புக் வச்சுக்கிட்டே இருக்கணும் இல்ல, எந்த வேலையும் செய்யாம ஒரு 15 மினிட்ஸ் லைட்டா புக் எடுத்து அமர்ந்துட்டீங்க, படிக்க கூட வேண்டாம், படிக்கவே மூடலைனாலும் உங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டு அமர்ந்துட்டீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் சும்மா இருப்போம், 10 நிமிஷம் சும்மா இருப்போம், லாஸ்ட் அந்த 5 நிமிஷம் சரி சும்மா திருப்புவோமே அப்படின்னு திருப்புறப்பயாவது ஒரு பாயிண்ட்டை நம்மளால கேதர் பண்ண முடியும். அது நான் வந்து அடிக்கடி சொல்ற விஷயம் தான். இதையுமே நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சரியா? ஓகே, ஸோ மிஸ் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட எல்லாத்துக்குமான கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. டிஎன்பிஎஸ்சியோட நியூ பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸோ நியூ பேட்ச் வந்து காலையில 10 to 12க்கு ஒரு பேட்ச் இருக்கு, 4 to 6க்கு ஒரு பேட்ச் இருக்கு, 7 to 9. ஓகேவா? இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப டெட்டுக்கு லாஸ்ட் மினிட்ல டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு வேணும், டெஸ்ட் பேட்ச் போட போறீங்க, ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போட போறீங்க அப்படின்னா அதையுமே நீங்க கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். 8940400154 இதுதான் வந்து கான்டாக்ட் நம்பர். ஸோ கான்டாக்ட் பண்ணி நீங்க கால் பண்ணி பேசிக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு அது மட்டும் இல்லாம வீடியோ பாக்குறவங்க General discussion, but it's okay, எல்லாரும் சண்டே பிஸியா இருப்பீங்க எனக்கு தெரியுது. ஸோ நீங்க பிஸியா எல்லா வேலையை முடிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் போடுங்க, உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கு அப்படின்றது. நான் இன்னும் நிறைய கேள்வி கேட்பீங்கன்னு நினைச்சேன், பட் it's okay. நீங்க எல்லாரும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுவீங்களா, நான் அதை அப்படியே ஒரு வீடியோவா எடுத்து உங்களுக்கு சொல்லிடுவேனா? ஓகேவா? Thank you guys, thank you so much. So miss பண்ணாம எல்லாருமே கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Okay, thank you guys, thank you so much, bye.